தகுதி இருக்கு? கலையை பத்தி பேசுறதுக்கு, பயிரை பத்தி பேசுறதுக்கு யாருக்கு தகுதி இருக்கு? விசுவாசத்தை பத்தி பேசுறதை பத்தி யாருக்கு தகுதி இருக்குறதெல்லாம் கொஞ்சம் அதுக்கெல்லாம் கொஞ்சம் காலதாமதம் தான். அது வந்து அவ்வளவு ஈஸியா செஞ்சிட முடியாது. அதுக்கு சரியான டைம் வர இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் அம்மா தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி பணியாற்றினார்கள், ஏழை எளியவர்களுக்காக எப்படி வாழ்ந்தார்கள், புரட்சி தலைவி அம்மாவுக்கு மன்னிக்கக்கூடிய பெருந்தன்மை இருந்தது என்பதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களை எதிர்த்து அரசியல் செய்தவர்களை அப்படியே அணைத்துக் கொண்டார்கள். ஒரு தலைவர் ஒரு தலைவி அப்படின்னா அவங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய மாபெரும் மக்கள் இயக்கம். அந்த மக்கள் இயக்கத்துல உங்களுக்கு தெரியும், நம்ம மறைந்த STS, நம்ம அழகு திருநாவுக்கரசு போன்றவர்கள்லாம் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராக, புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு எதிராக நிலையை எடுத்தார்கள். ஆனால் பெருந்தன்மையோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் மன்னித்து இந்த பகுதியில் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி அழகு பார்த்தார்கள். அந்த பெருந்தன்மை இன்னைக்கு இருக்கிற தலைவர்களுக்கு இருக்கா இல்லையான்னா எப்படி இருக்கு அவங்களுக்கு? அவங்க உழைச்சி ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு வந்திருந்தா அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கும். அந்த தகுதி இல்லாதவங்களை பத்தி நம்ம இப்ப பேசி காலத்தை வீணடிக்க வேண்டாம். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களது 77வது பிறந்த நாள். நம்மளை பொறுத்த வரைக்கும் மன்னார்குடி பகுதியில் இருக்கிற இங்க இருக்கிற பயிர்கள், இருக்கிற மற்ற பேர் பயிர்கள், களைகள் அல்ல. களைகளுக்குத்தான் துரோகம் செய்வதற்கு தெரியும், பயிர்களுக்கு துரோகம் செய்ய தெரியாது. உண்மையான நல்ல பயிர்கள் இங்கே இருக்கிறோம். களைகள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அதை பற்றி கவலை இல்லை. எனவே இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களது பிறந்த தின இந்த நிகழ்ச்சியில் நாம் வேண்டிக் கொள்வதெல்லாம், நேற்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அலுவலகத்தை நாம துவக்கி இருக்கிறோம். அங்கே நம்ம கழகத்துடைய பொதுச் செயலாளர் தெளிவா பேட்டி கொடுத்திருக்கிறாரு. நான் பக்கத்துல இருந்தேன். நிருபர்கள் மீண்டும் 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 கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? நீங்க எப்படி 2026 ஆட்சிக்கு வருவோம்னு சொல்றீங்களே, எப்படி முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிதறி கிடக்குறீங்க, 4 பிரிவா 5 பிரிவா இருக்கிறீங்களே, எப்படி வர முடியும் அப்படின்னு சொன்னாரு. கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், கிளிப்புள்ளைக்கு சொல்றது மாதிரி சொல்றேன், அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் ஓர் அணியில் திரண்டு நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு எஞ்சி இருக்கிற நாட்கள்ல உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியோட இருக்கிற கொங்கு பகுதியில் இருக்கிற அண்ணன் செங்கோட்டையன் காலில் எப்படி வீட்டுல தனியா மாலை போடுறாரு. இன்னைக்கு முன்னாள் அமைச்சர்களா என்ன நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள். தமிழகமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் கூட இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான நிலையை எடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஏன்னா இயக்கம் ஒன்றுபட வேண்டும், மீண்டும் புரட்சி தலைவர் MGR ஆட்சி மலர வேண்டும், புரட்சி தலைவி அம்மா அவர்களது ஆட்சி மலர வேண்டும். ஆனா டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு? நம்ம வேண்டாம் காமராஜ், நம்ம தேர்தல நிக்க வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி நம்ம பார்த்து பயப்படுறாரு, அதிமுக ஒண்ணு சேர்ந்தா போறோம், மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சி அம்மா ஆட்சி வந்தா போதும் அப்படின்னு பெருந்தன்மையோடு சொல்றாரு. அதே தான் நானும் நம்முடைய பகுதி நிர்வாகிகளுக்கு சொல்றேன், நம்ம விட்டு கொடுத்து போக ஒண்ணும் இல்லை. இப்ப கூட சற்று காலதாமதம் ஆனிச்சு, எல்லாத்துக்கும் நேரங்காலம் சரியா வரும். நம்ம நிர்வாகிகள்லாம் சொன்னாங்க, மைக்கெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால நம்ம என்ன சொல்றோம், மீண்டும் ஒரு மைக்கை நம்ம எடுத்துட்டு வந்து அதுக்கு பிறகு பேசுவோம் அப்படின்னு பெரும்பாலான நிர்வாகிகள் சொன்னாங்க. அதுக்குதான் சற்று காலதாமதம் ஆனிச்சு. அதே மாதிரி மைக் எடுத்து வந்திருக்கிறோம். நம்ம வந்து கான்ட்ரவர்சியில போல இந்த சிலையில, இந்த அம்மா சிலையில, இந்த புரட்சி தலைவர் சிலையில எங்களுக்கு இங்க இருக்கிற நிர்வாகிகள் பயிர்களாக இருக்கிற பாத்தீங்களா, நாங்க போட்ட பணம் இங்க ஒரு ஒருத்தர் 10,000, 5,000, 20,000, 25,000 நாங்க போட்டிருக்கிறோம். இதுல நோட்டு நம்முடைய அண்ணன் MK Kaliyaperumal பொதுக்குழு உறுப்பினர் இருக்கு, அவர் எடுத்து பார்க்கலாம். இதுல யார் யார் இங்க மேலே நிக்கிற காசு கொடுத்துருக்கவங்க பார்க்கலாம். அப்படி எல்லாம் போனீங்கன்னா இதுல நாங்க வீதம் கேட்கறது மாதிரி வரும், நாங்க உரிமை கொண்டாடுறது மாதிரி வரும். அதிமுக உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் திருமதி சின்னம்மா அவர்கள், அதிமுக உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அம்மாவின் தொண்டர்கள். நாங்க இதுல உரிமை கோருவோம், எங்களுக்கு இதுல உரிமை இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் வரும்போது மைக்க முன்னாடி நாங்க கட்டுவோம், இந்த பிளக்ஸ் நாங்க வைப்போம், எங்களை யாரும் ஒண்ணும் செஞ்சிட முடியாது. இங்க இருக்கிற எங்களை தள்ளி விட்டுட்டு உங்களால எதுவுமே செய்ய முடியாது, அரசியல் பண்ண முடியாது. ஒரு எச்சரிக்கையா தான் சொல்றேன், நம்ம சரியா நடந்துக்குவோம், அம்மா ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம், ஒற்றுமையா இருப்போம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலப்படுத்துவோம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இதுக்கு உறுதுணையா இருக்க நீங்க நினைச்சா நில்லுங்க, இல்லைன்னா இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க 4 தொகுதியில மட்டுமல்ல, 234 தொகுதியில ஒரு தொகுதியிலோட உங்களால் வெற்றி பெற முடியாது. அது திருவாரூர் மாவட்டம் மட்டும் விதிவிலக்கல்ல. திருத்துறைப்பூண்டியை விட்டு பாக்கி 3 ஜெயிச்சிடலாம்னு நீங்க கனவு கண்டீங்கன்னா ஒண்ணு கூட நடக்காது, நடக்க விட மாட்டோம். அம்மா புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு பிறந்த இந்த நல்ல நாளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லுகிற வகையில் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணியில் இருந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற மாநிலங்களில் தமிழகம் அளவிற்கு ஒரு கேவலமான ஆட்சி நடத்துகிற ஒரு மாநிலம் இல்லை என்பதை இந்த தருணத்தில் சொல்லி, இதற்கு விடிவு காலம் 2026. கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், நெடிய அரசியல் பயணத்திற்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் MGR அவர்களோடு முழங்கியவர், நம்ம பகுதியில் இருக்கிற முன்னணி நிர்வாகத்தை பற்றி, நிர்வாகிகளை பற்றி நன்கு அறிந்த அண்ணன் மலர்வேந்தன் அவர்கள் பேசுவார்கள். நன்றி, வணக்கம். சரி.